மனோதி நைன் டூ ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், எஸ்ஐபியில் ஆல்ரெடி ரெண்டு லட்ச ரூபாய் இருக்குது, இனிமேல் எஸ்ஐபி மந்த்லி பே பண்ணாமல் அப்படியே இருக்க அமௌண்ட் வச்சு கண்டினியூ பண்ண முடியுமா சார் அப்படிங்கிறாங்க. அதாவது இதுவரையும் எஸ்ஐபியில் ரெண்டு லட்ச ரூபா ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, இனிமேல் எஸ்ஐபி போட போகிறதில்ல, அதே சமயத்தில் இதை எடுக்கலை, அதை மட்டும் க்ரோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக அது பாசிபிள். இந்த ரெண்டு லட்ச ரூபா at the rate of fifteen percentage வந்து நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு will become நாலு லட்ச ரூபாய் ஆகிடும். பத்து வருஷத்தில் வந்து நாலு வந்து எட்டு லட்சம் ஆகிடும். பதினஞ்சு வருஷத்தில் வந்து பதினாறு, இருபது வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி வருஷத்தில் அறுபத்தி நாலு, அண்டு முப்பது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா one point two eight crores வரையும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து சென்செக்ஸ் மும்பை பங்குச்சந்தை வந்து நைன்டீன் செவன்ட்டி நைன் எயிட்டியில் ஸ்டார்ட் பண்ணது. இன்றைக்கி வந்து நாற்பத்தி நாலு வருஷம் ஆயிருக்கு. அன்றைக்கி நூறுக்கு ஆரம்பித்த மும்பை பங்குச்சந்தையுடைய புள்ளி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி எண்பதாயிரம் புள்ளி கடந்திருக்கு. ஸோ என்னென்னா நாற்பத்தி நாலு வருஷத்தில் வந்து அது எயிட் ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ பதினஞ்சு பர்சன்டேஜ் கோயிங் ஃபார்வர்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த question Jayakumar Ramalingam four six one zero அப்படிங்கிறதுலேருந்து கேட்டிருக்காரு. Hi sir, I have few doubt as below, please clarify. First question, whether the expense ratio will be deducting even during the loss or only from the profit அப்படின்னு கேட்டிருக்காரு. சி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க வந்து வருஷத்துக்கு நம்ம பே பண்ணக்கூடிய ஒரு தொகை. நார்மலி இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ஒரு ஃபண்டுக்கு, எஸ்பெஷலி ஈக்விட்டி ஃபண்டுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஆவரேஜாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா அவருக்கு வந்து ஒன் இயருக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ்னால் ரெண்டாயிரம் ரூபா. இந்த ரெண்டாயிரம் ரூபாங்கிறது வந்து divided by three sixty five, அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னதுன்னா ஒரு நாளைக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் செவன் அஞ்சு ரூபா நாற்பத்தேழு பைசா வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஆட் ஆகிடும். ஸோ இது வந்து இயர்லி உங்களுக்கு two percent amortised over a period of three sixty five days. அதனால் அவங்க வந்து அந்த ஃபண்டு வந்து லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி, because இது வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க, அந்த மேனேஜ் பண்ணுறதுக்கான காசு அதுதான் வந்து இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அதனால் லாஸ் அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுத்துலேயுமே டிடெக்ட் பண்ணுவாங்க. அடுத்த கொஷின் கேட்டிருக்காங்க, if the expense ratio is point five percentage is it annualised or monthly அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவுமே வந்து இயர்லி தான் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது. டூ பர்சன்டேஜுங்கிறது yearly, but that is amortised over a period of three sixty five days. அப்போ எவ்ரி டேங்கிறது வந்து நான் ஒரு லட்ச ரூபாங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா நாற்பத்தேழு பைசா தான் ஆகும். திருப்பி இதே இதில் தான் ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. If I pay thousand rupees as S I P for twelve months and the total fund aggregate is thirteen thousand, Is the expense ratio applicable for the entire thirteen thousand or the paid amount twelve thousand or on the profit of thousand rupees? இங்கே வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது எவ்ரி டே கால்குலேட் பண்ணுவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா போட்டிருக்காரு, அதுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னதுன்னா ஒரு லட்சம் into two percentage divided by three sixty five days. இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இன்றைக்கி கணக்காகுது. நாளைக்கு வந்து அந்த ஃபண்டு வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா ஒரு லட்சங்கிறது ஒரு லட்சத்தி ஒன்றாயிரம் ரூபா. ஸோ ஒரு லட்சத்தி ஒன்றாயிரம் into two percentage divided by three sixty five days. So every day வந்து ஆட் பண்ணுவாங்க. அதனால் இது வந்து ஓவரால் வேல்யூ தானே வழிய நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பிரின்சிபலுக்கோ இல்லை கெயினுக்கோ கிடையாது. ஸோ இவர் வந்து என்னென்னா he is more concern about the expense ratio. So இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்டர் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. அதாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஏழு பர்சன்டேஜ் கிடைக்கிது, அதை பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. ஒரு ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒருத்தர் ஜஸ்ட்டு கையை காமிச்சா அதுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வரையும் ப்ரோக்கரேஜ் கொடுக்குறாங்க. He is not adding any value. அதெல்லாம் பற்றி கவலைப்படல. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து மோஸ்ட் டேக்ஸ் எஃபிஷியன்ட், நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது. And his concern is only about the expense ratio. என்னை பொறுத்தவரையும் என்னென்னா expense ratio is the least important factor. அதுக்கு நீங்கள் வந்து பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. User N B three X Q one R N seven K, தங்கள் மேலான பதிலுக்காக காத்திருக்கிறேன் சார். நான் கடந்த நாலு மாதமாக குவான் ஸ்மால் கேப் மற்றும் மிட் கேப் என இரண்டு எஸ்ஐபி போட்டு வருகிறேன். அதில் ரிட்டர்ன் குறைவாக உள்ளது. எனவே வித்ட்ராயல் கொடுத்துவிட்டு S B I P S U fund, Motilal Oswal ஃபண்டில் போடலாம் என ஐடியா. தங்கள் ஆலோசனை தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து எஸ்ஐபியில் வந்து நீங்கள் S I P is meant for a long term. Minimum வந்து ஒரு three to five years S I P போடணும். அதுதான் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து நாலு மாதம் தான் போட்டிருக்கீங்க. நாலு மாதத்தில் அந்த ஃபண்டு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா quant small cap mid cap நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆனால் அதை விட என்ன ஆயிருக்குன்னா இந்த எஸ்பிஐ பிஎஸ்யூ ஃபண்ட், இந்த பிஎஸ்யூ ஃபண்டெல்லாம் நல்லா ரேலி ஆகிருக்கிறதுனால அவருக்கு வந்து அதோடைய ரிட்டர்ன் அதிகம் அப்படின்னு பார்த்துட்டு அதில் மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரிட்டர்னை சேஸ் பண்ணீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் பணத்தை வந்து ஜென்ரேட் பண்ணவே முடியாது. அண்டு பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு முன்னாடி ஒன் இயர், அதுக்கு முன்னாடி த்ரீ இயர்ஸ் எல்லாம் ரிட்டர்னே கொடுக்கவே இல்லை. நீங்கள் இன்றைக்கி இதை விட்டுட்டு பிஎஸ்யூக்கு போனீங்கன்னா அடுத்த ஒன் இயர் பிஎஸ் அப்புறம் பர்ஃபார்ம் பண்ணாது. அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி சார் அன்றைக்கி பிஎஸ்யூ போட்டேன், இன்றைக்கி இன்னொரு ஃபண்டு வந்திருக்கு, அந்த ஃபண்டில் மாற்றலாமா அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் ஃபண்டை அடிக்கடி மாற்றாதீங்க. ஸ்மால் கேப் மிட் கேப் வந்து லாங் டேர்மில் நல்ல பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த குவான்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்மால் கேப் மிட் கேப் நல்ல ஃபண்டு தான். அதனால் நீங்கள் அதை கண்டிப்பாக தொடரலாம். குடுவாசன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Sir, mutual fund or E T F which is best?
If you have to redeem, which one is easy to sell after ten years அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இடிஎஃப் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். இப்போ மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இடிஎஃபாக இருக்கட்டும், நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னதுன்னா அதுக்கு வந்து T plus one, trading plus one day one, திங்கக்கிழமை அன்றைக்கி நீங்கள் ஒரு ரிக்வெஸ்ட்டை ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அது செவ்வாய்க்கிழமை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மணி வந்துடும். வேறஸ் இதில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து டி ப்ளஸ் டூ, திங்கக்கிழமை கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா புதன்கிழமை வந்து பைசா வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஈஸி டு செல் அப்படின்னதுன்னா ரெண்டுமே ஈஸி டு செல். நீங்கள் இடிஎஃப் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் வந்து பார்த்தோன்னா அது வந்து அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு வந்து அது பேசிவ்லி மேனேஜ் ஃபண்ட், அதாவது ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து ரெகுலராக அதை மானிட்டர் பண்ணி ஆக்டிவாக மேனேஜ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து ரிட்டர்ன் வந்து லாங் டேர்மில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். Whereas mutual fund actively manage mutual ஃபண்டில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ரெகுலராக மானிட்டர் பண்ணி அதில் வந்து பை அண்ட் செல்லாம் பண்ணுறதுனால அவர் வந்து டெஃபினட்டாக நல்ல ரிட்டர்ன் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இடிஎஃப்பை விட மியூச்சுவல் ஃபண்ட் ஆக்டிவ்லி மேனேஜ் வந்து will give you a better return. அதனால் இடிஎஃப் ஃபண்டை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.